தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றமானது மிக சிறப்பான முறையிலே புது பெயராக இருந்தால் கூட நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதுக்கு விதை போடப்பட்டது அன்புக்குரிய நம்முடைய சிற்பி வேலாயுதம் ஐயா அவர்கள். அவர்களோடு நான் சில ஆண்டுகள் பயணித்திருக்கின்றேன். நான் அந்த பயணத்திலே பல்வேறு சாதனைகளை அவர் செய்திருக்கின்றார்கள், எங்களுக்கு ஊக்கம் தந்திருக்கின்றார்கள். அந்த தொடர்ச்சியாக பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அதிலே நம்முடைய சிறப்பு ஆலோசகர் விடியல் குகனையா அவர்கள் மிக அற்புதமாக, அவருடைய அறிவாளி மட்டுமல்ல, மிக அற்புதமாக தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கிடைத்த நேரத்திலே பொது சந்தைக்காக அவர் செய்யக்கூடிய வேலையை நான் பாராட்டுகின்றேன். கவிஞர் தணிகையா அவர்கள் பேசுகின்ற போது எப்பொழுதுமே ஒரு உணர்ச்சி வருகின்றது. சிலர் பேசினால் நமக்கு நம்மிடக்குள் சக்தி போய்விடும், சிலர் பேசினால் நம் சக்தி அதிகமாகும். அதுபோன்றுதான் திரு தணிகையா பேசுகிறார் என்றால் நமக்கு அதிகமான ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய அளவிலே பேசுகின்றார்கள், சக்தி பிறக்கின்றது. இந்த தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் மிக அற்புதமாக அதை பற்றிய விரிவுரையை எங்கள் அன்புக்குரிய சிற்பி ஐயா அவர்கள் இந்த நோக்கத்தை பற்றி மிக சிறப்பாக சொன்னார்கள். அதை பதிவு செய்த ராமலிங்கா அவர்களுக்கும் அதே போல செயல்பட்டிருக்கக்கூடிய அனைவரையும் பாராட்டினார்கள். நான் இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய பழைய நண்பர் பல பல ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருந்த சேதுலிங்கம் ஐயா அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் பயன்படக்கூடிய அளவில் தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றமானது ஒரு தனிப்பட்ட அமைப்பாக இல்லாமல் இது ஒரு மக்கள் இயக்கமாக, அரசியல் சாராத, மதம் மதத்தை உள்ளே விடாமல் ஒரு நாட்டுப்பட்டுள்ள அமைப்பாக தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நாம் செயல்பட விரும்புகின்றோம். குறிப்பாக மகளிர் நலம், குழந்தைகள் நலம், பெரியோர்கள் முதியோர்களின் நலம் என்று எல்லோருடைய நலத்தையும் ஒருங்கிணைந்து இளைஞர்களுக்கு சிறந்தமான வழிகாட்டி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு செயல்பட செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது.
சார்.
இதிலே நாம் செய்ய வேண்டிய முதல் பகுதியாக
நீங்க ஆடியோ ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆடியோ இப்போதைக்கு ஆஃப் பண்ணிக்கோங்க.
எனக்கு நான்
முதல் பகுதியாக நம்முடைய அன்புக்குரிய நிறுவனர் ஐயா அவருடைய கருத்துக்கேற்ப நான்கு பிரிவுகளிலே பாடங்கள் தயாரிக்கப்பட்டன. அந்த நான்கும் அற்புதமான பாடங்கள். ஒன்று, அறப்பணியிலே எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது பற்றி, அன்பு வழியை பற்றி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பற்றி, அதே போல அறிவொளி என்பதை பற்றியும், அதே போல தலைமைத்துவத்தை பற்றியும் மிக அற்புதமான ஒரு பாடத்தை, பாட புத்தகத்தை, பாடத்திட்டத்தை வகுத்திருக்கின்றார்கள். இதை நாம் எடுத்து செல்வதற்கு இந்த காணொலி மூலம் மக்கள், வெகுஜன மக்களுக்கு எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விடியல் குகனையா அவர்களுக்கும் அவர் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தினர்களுக்கும் நம்முடைய அன்பான வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் நான் பாராட்டி, இந்த நாம் சொல்ல சொல்லக்கூடிய இந்த சமுதாய கல்லூரிகளை ஆங்காங்கு அமைத்து வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அது மிக முக்கியமான கருத்தாகும். எனவே வேலை வாய்ப்பு தரக்கூடிய இந்த நேரத்திலே நமக்கு வரக்கூடிய இந்த அனுபவங்கள் பலருக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு நமக்கு சோதனையான ஆண்டாக முடிந்தது. இந்த சோதனையான ஆண்டிலே நம்முடைய காலடிகள் மிக கடினமாகத்தான் எடுத்து வைத்தோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நாம் இரண்டாயிரத்தி இருபதிலே கற்றுக்கொண்ட பாடங்களை சரியாக புரிந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டை நாம் சிறப்பான ஆண்டாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இந்திய நாடு இதில் முதல் தடவை அல்ல. நாம் அறிந்த வகையிலே நமக்கு அமெரிக்கா பொருளாதார நெருக்கடி கொடுக்கின்ற போது, அந்த இரண்டாயிரம் துவக்கங்களிலே வந்தபோது நாம் அனைவரும் நின்றிருந்த காரணம் என்னவென்றால், நம் மக்கள் மத்தியிலே சிக்கனமாக செயல்படக்கூடிய, சிக்கனமாக நாம் வாழ்வதற்குரிய எல்லா விதமான கருத்துக்களும் இருந்தன. அதே போல சேமிப்பு நம் மக்கள் மத்தியிலே இருந்தது. சேமிப்பையும் சிக்கனத்தையும் வைத்துக் கொண்டு காந்திய வழியில் நடைபெற்ற காரணத்தினால்தான் பெரிய பெரிய பொருளாதார தடைகள் எல்லாம் நாம் வென்று வென்று நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். சென்ற ஆண்டில் கூட பல இடங்களிலே இந்த கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறத்திற்கு சென்ற இளைஞர்கள் இப்பொழுது கிராமப்புறங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். கிராமிய பொருளாதாரம் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. கிராமிய பொருளாதார வளர்ச்சியினால்தான் இந்திய நாடு இன்று சிறப்பாக எந்த கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலே இருக்கின்றன. வரக்கூடிய ஆண்டுகளிலே அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபதிலே பெற்ற இந்த கடினமான சூழ்நிலை மாறி நல்ல சூழ்நிலை உருவாக வேண்டும். அப்பொழுது நாம் நேரடியாக சந்தித்து நம்முடைய நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி வரக்கூடிய ஆண்டு சிறப்பாக அமைய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த இணையதளத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பல நூறு மக்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த அமைப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும் சொல்லி நல்ல உள்ளங்களை பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.